மனசுல இருக்கிற பாரமும் குறையணும், கண்களுக்கு இதமா காட்சிகளும் வேணும்னா இந்த இடம் ஒரு அட்டகாசமான இடங்க. சின்னதா ஒரு மலை மேல இருக்கக்கூடிய ஒரு அழகான கோவிலுங்க. ஆமாங்க, 750 வருஷம் பழமையான குருந்தமலை கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவிலை சுத்தியும் குருந்த மரங்கள் நிறைய இருந்ததால குருந்தமலைன்னு பேர் வந்திருக்குங்க. அந்த காலத்துல முருகனுக்கும் வணிகர்களுக்கும் நடந்த நிகழ்வுகள்ல முருகனால பலனடைஞ்ச வணிகர்கள்ல ஒருவரான கங்காதரன் செட்டியார் முருகனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் வித்து இந்த கோவிலை கட்டினார்னு கோவில் வரலாறு சொல்லுதுங்க. இந்த கோவில்லையே முருகன் மட்டும் இல்லாம காசி விஸ்வநாதன், சந்திரன், காலபைரவர்னு நிறைய கடவுள்களும் இருக்கிறாங்க. பழனியில இருக்கிற மாதிரியே இந்த கோவிலினுடைய முருகரும் மேற்கு பார்த்து இருப்பாருங்க. இங்கேயே ஒரு அழகான தாமரை குளமும் இருக்குதுங்க. கோவிலினுடைய கட்டிடக்கலையும் அவ்வளவு அழகா செதுக்கி இருப்பாங்க. சின்ன மலை தாங்க, ஒரு 50ல இருந்து 60 படிக்கட்டுகள் தாங்க இருக்கும். காரமடை பக்கத்துல தாங்க இந்த கோவில் இருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து 32 கிலோமீட்டர் வருங்க. கூகுள் மேப்லயே லொகேஷனும் இருக்குதுங்க. இயற்கை அழகுகள் சூழப்பட்ட ஒரு அழகான இடங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான இடங்களை தெரிஞ்சுக்க Townbus Vijay ஃபாலோ பண்ணிக்கோங்க.